ஒரு வாட்டி ஆப்ரஹாம் லிங்கன் அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு கால் எவ்வளோ நீட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே லிங்கன் அவர் சொல்கிறாப்புல, உடம்ப தரையோடு சேர்க்குற அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதில் என்ன விஷயம் தெரியுது அப்படின்னாக்கா, காலோடைய வேலை என்ன? தரையில் நடக்கிறது, உடம்பை தூக்கி நிற்கிறது. ஸோ இது ரெண்டுத்தையும் செய்கிற அளவுக்கு இருந்தாலே அது போதும், காலோடைய நீளம் அவசியம் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். இப்போ கையோட நீளம் அவசியமானா நாலடி வேணும்னா நாலடி இருக்காது, எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் இருக்கும். அதே மாதிரி தான் ஆண்குறியுடைய நீளம் அப்படிங்கிறது எவ்வளோ தேவையோ அவ்வளோ இருந்தால் போதும். இதுக்கு நம்ம பையில என்ன பண்ணுவாங்க, நமக்கு மட்டும் தான் சின்னதாக இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் அடிக்கணக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிட்டு படத்தை பார்த்துட்டு நேராக போவாங்க. எங்கே போவாங்கன்னா, நம்ம பஸ் ஸ்டாண்டில் பப்ளிக் டாய்லெட் இருக்குல்ல, அங்கே போய் ஒன்றுக்குள்ளே எட்டி பார்ப்பேன். நானும் நிறைய வாட்டி எட்டி பார்த்துருக்கேன். இப்போ நமக்கு விஷயம் தெரிஞ்ச பிறகு இப்போ நம்மளுக்கு எட்டி பார்த்தாக்க நமக்கு பகீர்ந்தது. சும்மா விட்டுக்கிட்டே இருப்பானுங்க, சபாரணம் பக்கம் திரும்பி பார்ப்பானுங்க. சரி ஓகே, இவனுக்கு என்ன சைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னாக்கா, ஆண்குறியுடைய அளவு சின்னது பெருசு மீடியம் அப்படின்னு நிறையாவே இருந்தாலும் இதோடைய யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கூடுறது. ஒன்று கூடுறதுக்கு என்ன சைஸ் இருந்தாலும் ஒன்று கூட்டலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அடுத்தது மேட்ரு போடுறதுக்கு. மேட்ரு போடுறதுக்கு யோனி உள்ளே போய் பெண்ணுறுப்பு உள்ளே போய் விந்தை வெளிப்படுத்துகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஓகேவா, அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. விந்தோடைய எஜாகுலேஷன் ஸ்பீடு வந்து டுவெண்ட்டி நைன் கிலோமீட்டர் சம்திங் வரும். ஸோ அவ்வளோ ஸ்பீடாக எஜாகுலேட் ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக விந்தணு உள்ளே போயிடும். நீங்கள் எவ்வளோ குட்டியாக வச்சுருந்தாலும் உள்ளே ஓடி போயிடும். ஆண் உறுப்பை பொறுத்து பெண்ணுடைய உச்சகட்டம் அமையிறது கிடையாது, சரிங்களா? அதனால் ஆண் உறுப்பை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம். ரெண்டரை இன்ச்சு வெறும் ஏழு சென்டிமீட்டர் இருந்தாலே அதுவே வந்து ஆவரேஜான ஆண் உறுப்பில் வந்துடும். ஏழு சென்டிமீட்டர் கீழே இருக்குது அப்படின்னா தான் நீங்கள் அதை பற்றி கவலை பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆண் உறுப்பே இல்லாமல் பெண்களை திருப்திப்படுத்தலாம். உடனே ஒரு கேள்வி வரும், அப்புறம் எதுக்கு மேட்ரு, ஆண் உறுப்பு இல்லைனாக்கா நீ வெங்காயம் மாதிரி பேசுவ அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்ண வருவாங்க. யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து பெண்ணும் பெண்ணும் உடலுறவு வச்சு உச்சக்கட்டம் அடைகிறாங்க. நிறையா நம்ம டோரா புஜ்ஜி அது இதுன்னு ஏகப்பட்ட கல்ச்சர் இங்கே வந்துருச்சுங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னாக்கா, எப்படி அவங்க திருப்தி அடைகிறாங்கன்றது தான் மேட்ரு. ஓகேவா, டெக்னிக் தான் விஷயமே தவிர வந்து எவ்வளோ பெரிய ஆண் உறுப்பு இருக்குது அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. ஓகே, ப்ரஷ்ஷு பெயின் பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பெயிண்ட் ப்ரஷ் வச்சு நம்ம செக்கில் கையெழுத்து போட முடியுமா? முடியாது. ஏன்னா எது எதுக்கு தேவையோ அது அதுக்கு தான் தேவை, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. யானையே போடுற அளவுக்கு ஆசை இருந்தாலும் அதுக்கேற்ற ஜாமான் இருந்தால் தான் போட முடியும். அதனால் எந்த விஷயத்தை வச்சு எவ்வளோ பண்ண முடியும் அவ்வளோ இருந்தால் போதும். நன்றி, வணக்கம்.